தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை ரசித்தாயே. நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே. உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி நின்றேனே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் KarthiSaro.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி எல்லாருமே கேட்டுட்டு இருந்ததா, அக்கா உங்க கழுத்தில் இருக்க செயின் என்ன ஆச்சுக்கா, உங்களோட கொடி என்ன ஆச்சுக்கா, உங்களோட தாலி செயின் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதை இதுக்கு முன்னாடி நான் அந்த வீடியோ ஒன்று போட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன் என்னாச்சு அப்படிங்கிறத. இப்போ வந்து அது என்னாச்சு, நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து
ஃபுல்லாக பார்க்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய், எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா வந்து கடைக்கு தான், நகை கடைக்கு தான் நம்ம கொடுத்துருந்தோம்னு பார்த்தீங்களா, அந்த கொடி வாங்குறதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இதவே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்களா, இல்லை நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா, வேற எடுக்கிறோமா அப்படிங்கிறத வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க.
ஆமாம்,
இதில் 3ல வந்து எது அப்படின்னு அங்கே போய் நம்ம வந்து பார்க்கலாம். பட் வந்து நம்மளது ரெடியாக இருந்தது அப்படின்னா நம்ம அதில் இன்னொரு மாற்றம் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க ஓகேங்களா?
என்ன சேஞ்சஸ்ன்னு பாருங்க.
திடீர்னு ஏன் இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய பேர் கேட்பீங்க. திடீர்னு இல்லை, கிட்டத்தட்ட வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை. மாமா வந்து எனக்கு அது கொடி செஞ்சு போட்டு 7 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்
இருந்தாலுமே எனக்கு அது ஒரு ஆசை, அது வேணும் அப்படிங்கிறது தான். அதனால தான் இது மறுபடியும் வந்து நம்ம வந்து அது பண்ண போறது கிடையாது இனி, அவ்வளோதான். ஏன்னா இது ஒரு தடவை தான், நம்ம சும்மா அழிச்சு அழிச்சு பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளோட மஞ்சக்கயிறுக்கு மிகுந்தது பெரிய ஒரு நிகர் எதுவுமே கிடையாது. ஸோ வந்து அதுக்கு இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செயின், கொடி, இந்த மாதிரி நிறைய முகப்பு மாடல்ஸ் நிறைய வந்திருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடியிலங்கிறப்போ எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஆசை இருந்துச்சு. அதை தான் வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதனாலேயும் கூட நீங்கள் வச்சுக்கலாம், என்னோட ஆசைக்காக தான் அந்த இதை நாங்கள் சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படின்னு கூட வந்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஏமாம்மா?
ஆமாம், வாங்க இப்போ கடைக்கு போகலாம்.
நீ இப்போ கொடி எனக்கு வாங்கி தரியா மாற்றி தரையா எப்படி இருந்தால் பார்க்கலாம். இரு,
மாற்றி தரேன், வாங்கி மாற்றி தரேன்,
மாற்றி தரேன், பார்க்கலாம்.
பாருங்க. வெயிட்,
அக்கா இது எத்தனை பவுனுக்கா சொல்லுங்கக்கா? 5 பவுன். 5 பவுன். 5 பவுன். 5 பவுன் வாங்கி தரியா?
வாங்கிக்கலாமே. ம்.
அண்ணா இது வந்து எத்தனை பவுன் தெரியுமா? 2 பவுன். 2 பவுனில் வாங்கி தரியா?
நல்லா இருக்கு. இல்லை இல்லை இல்லை, 5 பவுன்லேயே வாங்கி.
இது எத்தனை பவுனுக்கா அந்த முகப்பு?
முகப்பு காப்பவுன்.
கால் பவுனில் இவ்வளோ பெரிய முகப்பு இருக்குங்களா?
ம்.
நிஜமாலுமே அண்ணா? அப்புறம் மாமா கால் பவுனில் முகப்பு.
ம். எத்தனை பவுன் சொல்லுவோம்? 5ஆ?
5.
நல்லா இருக்கே.
இது வந்து பைப்பிங் கொடி. கரெக்டாங்கக்கா?
ம்.
ம். சரிக்கா.
தோட்ட வீடு.
இருங்க. அக்கா இப்படி தானே வரணும்?
19,000 இருக்கு.
19,000 தான் இருக்கு.
இந்த அமௌண்ட்டுக்குள்ள தான் இருக்கணுமா? அதான் கேட்குறேன்.
இது பாருங்க.
கரெக்டா?
இது டபுள் ஷேட் இருக்கிறதுனால தெரிஞ்சாலும்.
அந்த ரேட்டுக்குள்ள இருக்கா?
ஓ, இது இந்த சாமி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கு.
ரேட் மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு.
ஃபைனலாக வந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் பார்த்தீங்களா, அதுதாங்க நான் வந்துட்டு என்னோடதே வந்து எனக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த முகப்பு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் தான் நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் வந்து மாற்றவே கிடையாது. இனி வந்து காலத்துக்கு அதை தான் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். சும்மா சும்மா அதை வந்து அழிச்சு நம்ம செய்யக்கூடாது, மாற்றவும் கூடாது. அது எப்பயுமே வந்து நம்ம கழுத்தில் இருக்கணும். என்ன சொல்கிறது, ஒரு ஃபேஷனுக்காகவோ ட்ரெண்டுக்காகவோ வந்து அது செய்யக்கூடாது.
சேஞ்ச் பண்ணக்கூடாது.
என்னை பொறுத்த வரைக்கும் அது இதுவே வந்து நான் வந்து ரொம்ப போராடி தான் மாமா கிட்ட வேணும் வேணும்னு கேட்டு தான் சொல்லி வாங்கியிருக்கேன்.
அது எங்களுக்கு ஒரு 7வது வருஷம் தொடங்குது கல்யாணம், அந்த நினைவாக அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இப்போ சேஞ்ச் பண்ணோம்.
ஒரு நினைவா இருக்கட்டும்.
நெக்ஸ்டெல்லாம் எப்போ சேஞ்ச் பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பே இல்லை, அதை யோசிக்கவே இல்லை.
வாய்ப்பில்லை, வாய்ப்பே இல்லை.
பட் இந்த வாட்டி தோணுச்சு.
இல்லைனாலும் இந்த 4 நாளா 3 நாளா இதவே போட்டிருக்கேன். அதே மாதிரி இல்லைனாலும் இதுவே நான் வந்து போட்டுக்குவேன். இது கூட வந்து மாங்கல்யம் கொடுத்து நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் போட்டுக்குவேன். இது இல்லைனாலுமே சரி ஓகே, நம்ம வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். இதோட மதிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
இது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து குடுக்கையில் 36 கிராம் 150 கிராம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல்லாக டோட்டலாக சரிங்களா குடுக்கையில் கொடுத்துட்டு எனக்கு வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து புதுசாக முகப்படுத்தோம் பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா வந்து 3/4 பவுன் இருந்துச்சு. 6 கிராம் 250 மில்லி இருந்துச்சு புதுசாக இப்போ எடுத்திருக்கிறது. நான் போட்டிருந்த முகப்பு வந்து 4 கிராம் 460 மில்லி ஓகேங்களா. அப்போ வந்து வந்துட்டு ஃபுல்லாக வந்து நம்ம என்னோட கொடுத்தது போக இல்லை கழிச்சது போக 31,690. இது எல்லாமே பார்த்து எல்லாமே இப்போ புதுசாக மாற்றி இருக்கிறது. இந்த பழசெல்லாம் மைனஸ் பண்ணி எல்லாமே இந்த கல் இருந்தது நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்த முகப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வந்து ஸ்டோன்லெஸ் எல்லாமே கழிச்சது போக எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 38 ஒரு 40 சம்திங் வந்து கொடுக்குற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நல்ல நாள் இன்னைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் சீட்டு போட்ட காசு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். பேலன்ஸ் வந்து நீ வந்து ஈவினிங் கொண்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வேற எங்கேயும் எங்களை ரொம்ப தூரம் இல்லை, நம்ம லோக்கலில் எங்கள் ஊரில் இருக்க கடையில நான் வந்து கொடுத்துருந்தோம்.
எங்கள் ஊரில் இருக்க கடையில் தான்.
ஏன்னா ஆல்ரெடி அங்கே தான் வந்து கொடியும் நாங்கள் செஞ்சோம், அதே கடையில் தான் வந்து முகப்பு வந்து மாற்றி கொடுக்க சொல்லியிருந்தோம். அவ்வளோதாங்க, இதுதாங்க, வேற எந்த ஒரு விஷயம் பெரிய விஷயம் எதுவுமே இல்லைங்க. நிறையா பேர் எங்கள் மேலே வந்து ஒரு அக்கறையும் பாசமும் இருக்கிற எல்லாருமே வந்து அதாவது என்ன சொல்ல, சும்மா டைம் பாஸுக்காக வந்து பேசுறவங்களுக்கு வந்து தெரியாது இவங்ககிட்ட இது இருக்கு இல்லை, இவங்ககிட்ட இந்த மாற்றம் இருக்கு, இவங்க அதாவது மூஞ்சி சோர்ந்திருந்தா கூட என்னாச்சுக்கா டல்லா இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கறவங்க மத்தியில வந்து நான் என் கழுத்தில் இருக்கிற அந்த தாலிக்குடி நிறைய பேர் பார்த்து கேட்டீங்க.
ஆமாம்,
அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அந்த அளவுக்கு டீப்பா வந்து எங்களை நீங்க வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு உங்களோட லவ்வபிள் வந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க.
வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க,
ஸோ அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. ஃபைனலாக வந்து நான் அதை வந்து போட்டுட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னும் அத்தை வரல, அத்தை வந்ததுக்கப்புறம் தான் எதாக இருந்தாலும் நான் பண்ணுவேன். அந்த அந்த விஷயம்லாம் வந்துட்டு கோர்க்கிறது எல்லாமே வந்து அத்தை வந்ததுக்கப்புறம் தான் நான் எப்பவுமே பண்ணுவேன். வருஷத்துல ஒரு தடவை அந்த திருவாதிரைன்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த திருவாதிரை வந்து கும்பிடுவாங்க. அப்போ வந்து மாங்கல்ய நோம்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சமயம் தான் வந்து வருஷ வருஷம் வந்து நான் வந்து கொடியில பார்த்தீங்கன்னா கீழே வந்து வெள்ளிக்கொடி போட மாட்டேன், மஞ்சள் கயிறு போட்டு தான் நான் வந்து எப்பவுமே போடுவேன். இத்தனை வருஷம் அப்படிதான் போட்டிருந்தேன். ஸோ அந்த சமயம் வந்து மாற்றிப்பேன். அதே மாதிரி போன திருவாதிரைக்கு கும்பிட முடியல, மாற்ற முடியல. அதனால சரி அப்படின்னு எனக்கு இப்படி ஒரு என்ன சொல்றது கொடி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தங்காட்டி நான் அதை வந்து மாற்றாம கூட இருந்திருக்கலாம்னு என்னோட இது. சரி ஓகே, இந்த டைம் வந்து அதே மாதிரி அத்தையை வச்சு மாற்றிக்கலாம் கோர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நான் அத்தை வந்து இன்னும் பார்க்கல. ஸோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதோ வாங்கிட்டு வந்துட்டேன்.
பார்த்துருப்பீங்க.
வாங்கிட்டு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. செய்கிறப்போ வந்துட்டு நான்லாம் செய்கிறப்போ வந்து ஃபஸ்ட்டு கொரோனாவில் வந்து நான் செஞ்ச கொடி ஏமாம்மா நாங்கள் வந்து கொடுத்து செஞ்சோம்.
ம்.
இப்போ வந்து 7 வருஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் இது கழுத்தில் போட்டிருந்தா எந்த ஒரு மாற்றம் கிடையாது. முகப்பு மட்டும்தான் வந்து நான் மாற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப நாள் ஆசை இப்படி போடணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுவே எனக்கு இன்னமும் நல்லா இருக்கு கொடி. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு என்னோட கொடி பார்த்தீங்கன்னா பைப்பிங் கொடி. பைப்பிங் கொடினால வந்து எனக்கு அழுக்கு அதிகமாக பிடிக்கிறதோ என்ன சொல்கிறது, ரொம்ப கேப் கேப் எல்லாம் இருக்காது. எப்பவுமே இந்த கொடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ எத்தனை பவுன் போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சன்னம் தான் இருக்கும். ஏன்னா அந்த கொடி அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் இந்த கொடி வந்து மாமா வந்து எனக்கு வந்து பண்ணி கொடுத்தாரு. ஃபஸ்ட்டு கொரோனால எங்களோட ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி.
ஆனிவர்சரிக்கு வந்து இந்த கொடி பண்ணுச்சு. இந்த கொடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசு கட்டி இந்த கொடி வந்து நாங்கள் வந்து பண்ணணும். இப்போ இதுதான் எனக்கு மாற்றி கொடுத்துருக்காரு, வேறு எதுவுமே இல்லை. நான் போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேங்களா? இன்னும் இது வந்து இன்னும் ரெடி பண்ணலாம். அத்தை வந்ததுக்கப்புறம் தான் இன்னும் வந்து ரெடி பண்ணணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து எங்களோட 7வது வருஷம் வெட்டிங் ஆனிவர்சரி. நான் மறக்காமல் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக ஒரு நினைவாக வந்து இதை வந்து மாமா எனக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அந்த சீட்டு போட்டது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நகை விற்கிற விலைக்கு.
சந்தோஷம். ஆமாம்.
ஏமா இப்போ நகை பார்த்தீங்கன்னா 71,600 600 தான் சொன்னாங்க.
தெரில, அது கரெக்டாக தெரில.
சரியா 71,500 ரூபா சொல்லி சொன்னாங்க. இன்னும் வந்து அந்த பில் வந்து நான் இன்னும் வாங்கலை. பில் இன்னைக்கு ஈவினிங் போய் தான் வாங்கணும். நல்ல நேரம் போயிட போகுதுன்னு சொல்லி போட்டு நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த பில் வந்து ரஃபாக போட்ட பில்லு தான். இந்த பில் அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன், ஓகேங்களா?
அம்மா தான் வந்து கொடிக்கு வந்து அந்த மஞ்சள் கயிறு போட்டு கோர்த்து கொடுக்குறாங்க.
வந்துருச்சு.
மாங்கல்யம். அந்த பழசில் இருக்கிறதெல்லாம் நான் இருக்குது பருதில் ஒவ்வொன்றா கழட்டிகிட்ருக்கோம்.
கழட்டிட்டு இருக்கிறேன். அது கூட தான் சேர்த்து போட்டேன். கட் பண்ணக்கூடாது, இப்படி எடுக்கணும்.
கட் பண்ணாமல் எடுக்கணுமா?
இது புதுசுங்க அத்தை. இது ஒன்று எக்ஸ்ட்ரா போடுறோம்.
எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணுறோம்.
ஃபஸ்ட்டு எது இது போடணுமா?
ஆமாம்.
நான் எடுக்கிறபடி
சரோ நல்லா பார்த்து கற்றுக்க சரோ.
இன்னொரு காசு கொடுத்தா
நல்லா பார்த்து கற்றுக்க சரோ.
போடணும்.
கற்றுக்கிறதா?
அப்புறம் உன் மருமகளுக்கு அப்புறம் மாற்றி விடணும்னா நீ தானே பண்ணணும்.
மாமா கயிறில் கோக்குற மாதிரி தான் மாமா இப்படி. இதில் வந்து வெள்ளி கொடியில் போடுற மாதிரி இருந்தால் அவங்களே கடையில் போட்டு கொடுத்துருவாங்க.
இல்லை அத்தை அத்தை சரோ அத்தை எனக்கு கயிறுலேயே மாற்றி கொடுங்க அத்தை அப்படின்னு உன் மருமகள் ரெண்டு பேரும் கேட்டாலே நீ என்ன பண்ணுவ? நீ தானே இது பண்ணி தரணும். அதனால் பார்த்து அம்மா செய்கிறத பார்த்து கற்று வச்சுக்கோ, ஓகேவா?
ம், பார்க்கலாம் மருமகள் வரப்ப, சரியா?
வரும்ல, வர்றப்ப கேட்பாளுங்க, கற்று வச்சுக்கோ.
சரி. அம்மா இருக்குமா அது வரைக்கும்?
அம்மா இருக்கு, அம்மா ரொம்ப வயசாயிரும்ல.
வயசானா மட்டும் கிட்ட உட்காந்து சொல்லாதா?
அப்போ நீ செய்ய மாட்டே, அம்மா வழியே வேலையை சொல்றது.
ஆமாம்.
கொண்டு கொண்டு இன்னொரு காசு இருந்ததுன்னு இந்த சைடு போட்டுருக்கு.
இருங்க, வச்சு பார்த்துக்கோ.
ரெண்டு காசு சென்டரில் போட்டு ரெண்டு பக்கம் குண்டு போட்டுக்கலாம் அத்தை?
அப்படியெல்லாம் போடக்கூடாது.
ஆ.
ரூல்ஸ்னா ரூல்ஸ் தான், ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறது.
அப்படியெல்லாம் போடக்கூடாது.
ம்.
நீ காசு, நீ எத்தனை காசு வேணாலும் கோர்த்துக்கலாம்.
ம்.
குண்டு நடு சென்டரில் வரணுங்க.
ம் ம்.
அப்புறம் நீ இந்த பக்கம் எத்தனை வேணும் காசு போட்டுக்க, இந்த பக்கம் எத்தனை காசு வேணாலும் போட்டுக்க.
சரி.
இது என்ன தாயத்துக்கு பதிலாக இந்த காசு போடுறோம்.
இன்னொரு காசு. சரி, நீ அதான் உங்களுக்கு போனஸ் வரும்ல, அப்போ தாயத்து வாங்கி கொடுங்க.
ம்.
அம்மா வாங்கி கொடுக்க சொன்னால் நீ ஏன் மூஞ்சி இப்படியே இடுறங்கிற?
இல்லை, நான் ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், அது வாங்கி தர மாட்டேங்கிறாங்க. நீ அதுக்குள்ளே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி வைக்கிற. ஆ?
வருது சிங்கக்குட்டி.
ஏன் சாமி?
குடி இருக்கு.
கரெக்டு தானே?
ம்.
பரணி டேய், வச்சுட்டு நம்மளே பணம் எடுப்போம்.
தம்பிக்கிட்ட கொடு.
ஏ.
தம்பி.
ஒழுங்கா.
அம்மா கையில பூ கொஞ்சம் பிச்சு கொடுங்க.
ஏ, லூஸ் மாதிரி க்ளோஸ் அப் ஷாட்ல எடுத்துட்டு இருக்காங்க தரோம்.
நாலு போட்டு நீட்டா எடுத்துருவான். தங்கம் தங்கம் நீட்டா எடுத்துருத்தாங்க. இது போடணுமா?
ம்.
என்ன பூவு இப்படி கொடுத்துருக்குறீங்க?
நான் தான் கொஞ்சம்
பிச்சு கொடு கொஞ்சம்.
கட்டினது மறுபடியும் பிக்கிறதா?
அம்மா பிச்சுக்கு கொஞ்சம்.
கொஞ்சம்.
கெட்டி மேளம் கெட்டி மேளம்.
கெட்டி மேளம், கெட்டி
மாங்கல்யம் தந்து நானே.
பையன் என்னென்ன வேலை அனுபவம் பண்றான் பார்த்தீங்களா?
ஆமா.
எல்லாம் இவங்க தாங்க சொல்லி கொடுத்தாங்க.
பூ கொடுத்தா
ஆ.
கிழக்குமனா நின்னுங்க.
இப்படி.
போதும் போதும் போதும்.
இங்க இருக்கு இப்படி.
இப்படி நில்லுங்க.
நீ அங்கே போய் அங்கே அங்கே சென்டர். ஆ.
100 வருஷம் வாழணும்ப்பா.
உங்களுக்கு நாளுக்கு வெட்டவே தெரியல, இது 3 கிராஸ்.
நல்லா இருக்கான்னு சொல்லுங்க கூட. நான் அப்போ எடுத்துக்கிறேன்.
முன்னாடி வராது.
ம்.
ஆ.
எப்படி அமுத்துறது?
இல்லை, ஆனில் தான் இருக்கு. நீங்கள் இப்படியே மட்டும் செல்லை மட்டும் இப்படியே வச்சிருங்க, அசைக்காம வச்சிருங்க.
ஆ ஆ.
மேலே கட் ஆகக்கூடாது. ஆ, இப்படியே வைங்க.
இன்னொன்று இருக்கும் இந்த பக்கம். எனக்கு வச்சுருங்க குங்குமம். குங்குமம் வைங்கன்னு சந்தனத்தை எடுத்துட்டு இருக்கணும். அட குங்குமத்தை எடுத்து வை. மேலே நெத்திக்கு வகுடுக்கு. ஓகே.
எப்பவும் ஹாப்பியாக சந்தோஷமாக 100 வயசு வரைக்கும் எங்கூட வாழ. ஓகே.
இங்கிலீஷ் பாதி தமிழ் பாதி கலந்து வாழ்த்துறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட கேளுங்க. நான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணேன். சில சில சொல்லாமல் கூட நான் விட்டுருப்பேன். ஸோ உங்களுக்கு எந்த நான் சொல்கிறது ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மன நிறைவாக இருக்குது இந்த வருஷம். இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் எனக்கு வந்து எங்கள் கல்யாண நாளுக்கு நான் கிட்ட வந்துருச்சு. இருந்தாலும் வந்து எனக்கு மன நிறைவாக இருக்குது. நாங்கள் எப்போவுமே இதே மாதிரி ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கோம் எங்கள் ஃபேமிலியோடு. நீங்கள் எல்லாருமே ப்ளஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இன்னமும் நிறைய பேர் வாழ்த்திட்டு தான் இருக்கீங்க. எங்களோட மேரேஜ் டேட் பார்த்திங்கன்னா மே 31. ஸோ வந்துட்டு எல்லாரும் வந்து முன்னாடியே நினச்சிட்டு நிறைய பேர் ஸ்டோரி எல்லாம் போட்டுட்ருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நன்றி. உங்களோட பிளெஸ்ஸிங்னால தான் வந்துட்டு எங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி வந்து கடவுள் வந்து கொடுக்குறாரு. என் அப்போ முருகனை நான் நம்புகிறேன், என்னை என்றைக்குமே கைவிட மாட்டார். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம்.
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் KarthiSaro. பாய்.